இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது ஜூலை பத்தாம் தேதி வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணியுடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ஆறாம் நாள். கிழமை வந்து வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை சாதாரண நாள் கிடையாது, மிகவும் அற்புதமான நாள். இந்த வியாழக்கிழமை அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஆணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தியானது இருக்குது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடைசி ராசியான மீன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மற்ற பதினோரு ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து பன்னெண்டாவது ராசி மீன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியுடைய மொத்த டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும், ஆனால் இந்த மாத பௌர்ணமி எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் பௌர்ணமி. ஏன்னா இந்த பௌர்ணமி பூராட நட்சத்திரத்தில் வந்திருக்கு. ஆக்சுவலி கேட்டை நட்சத்திரத்தில் தான் ஆணி பௌர்ணமி வரும், ஆனால் இந்த டைம் பூராடம் நட்சத்திரத்தில் பௌர்ணமி வந்திருக்கு. இது ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக சொல்லப்படுது. ஆக்சுவலி பௌர்ணமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள் அன்னைக்கு சில பரிகாரங்கள் செய்தால் அது உடனே நமக்கு பலிக்கும். அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த நாளுடைய சக்தியை வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். முதல்ல ஆன்மீக ரீதியாக நீங்கள் இந்த நாளுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பௌர்ணமி ஸ்பெஷலாக என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். இந்த ஆணி பௌர்ணமி அன்னைக்கு இவற்றையெல்லாம் செய்யணும். அதில் மெயினாக வந்து மகாலட்சுமி இருக்காங்கல்ல, அந்த மகாலட்சுமி தாயாருக்கு இந்த மாலையை சாத்தி வழிபாடு செய்யணும். அப்படி இந்த மாலையை சாத்தி வழிபாடு செய்தால் செல்வ மலைங்கிறது பொழியும். ஸோ செல்வ மலை பொழிய என்ன மாலை சாத்தி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு மீன ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த ஆடி மாத பௌர்ணமி மற்ற பௌர்ணமியை விட ரொம்பவே விசேஷமானதாக சிறப்பானதாக கருதப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தின் ஆடி மாத பௌர்ணமி வியாழக்கிழமை வந்து இருக்கு.
இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை நீங்கள் எப்படி வழிபட்டால் உங்களுக்கு செல்வ மழை பொழியும், மகாலட்சுமி குகந்த இந்த மாலையை சாத்தி எப்படி வழிபாடு செய்யணும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி இந்த ஆடி மாத பௌர்ணமி மட்டும் கிடையாது, எல்லா பௌர்ணமியிலுமே பொதுவாக நல்ல விஷயங்கள் வந்து செய்யலாம். அதுவும் இந்த பௌர்ணமியில் சில விஷயம் செய்யக்கூடாது. முகசவரம் செய்வது, முடி வெட்டுறது, மொட்டை போடுவது, நகம் வெட்டுவது இந்த மாதிரி கட்டாயம் செய்யக்கூடாது. முடிந்தவரை இந்த நாளில் அசைவம் தவிர்த்து சைவ உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆக்சுவலி ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் சக்தி அதிகரித்து காணப்படும். இந்த நாளில் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கக்கூடிய ஐதீகம் இருக்குது. அதனால தான் பெரும்பாலான பரிகாரங்கள் பௌர்ணமி நாட்களில் செய்யணும், சில விஷயங்கள் கடைபிடிக்கணும் என்பது சொல்லப்படுது. உதாரணத்துக்கு பௌர்ணமியில் கிரிவலம் வருவது கூட அப்படி தான் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா நிலவினுடைய ஒளி நம்ம மீது படும்போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவும் தீரும். அதனால் இந்த நாளில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது என்று கூறுவாங்க. அதே போல் பௌர்ணமியில் வீடு கட்டுறது, சுபகாரியம் செய்கிறது, வீடு புதுப்பிக்கிறது இந்த மாதிரியான சுப விஷயங்கள் செய்யலாம். மேலும் இந்த நாட்களில் மௌன விரதம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. எல்லாத்துக்கும் மேலே தேவையற்ற அசுப வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை பிரயோகப்படுத்தணும். அப்போ தான் இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். நம்மளோட இஷ்ட இறைவனை நினைத்து தியானம்லாம் மேற்கொண்டால் நம்ம ஒரு வருடம் தவம் செய்வதற்கு சமமான பலன் இந்த பௌர்ணமி பெற்றுத்தரும். இப்பேற்பட்ட இந்த பௌர்ணமி நாளில் காலையிலே வந்து எந்திரிச்சு வீடு முழுவதும் சுத்தம் செய்திருங்க, பூஜை அறையை சுத்தம் செய்திருங்க. அப்புறம் குளித்து நீங்களும் சுத்தமாகிருங்க. அப்புறம் நீங்கள் வாசலில் வண்ண கோலம் போடுங்க, தாமரை பூ கோலம் இல்லைனா தெய்வீக கோலம் போடுங்க. ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் இந்த நாளில். அதுக்கப்புறம் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு மன மகிழ்ச்சியோடு வருவதற்கு உரிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யணும். மகாலட்சுமியின் மனம் குளிர செய்ய அவங்களுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளால் மாலையை வந்து கட்டி சாத்தணும். ஆக்சுவலி நல்ல வாசத்துக்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் அந்த ஒரு பொருளாகும். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல் ரெடி பண்ணி மஞ்சள் நூலால் கோர்த்து சாத்தணும். பின்னர் மகாலட்சுமிக்கு உரிய நெய்வேத்தியம் படைக்கணும். அதாவது இனிப்பு பண்டங்கள் படைக்கணும். கூட குத்து விளக்கு இரண்டுலேயும் ஐந்து முகத்துலேயும் ஐந்து திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். அதே போல் என்னதான் குத்து விளக்கு, காமாட்சம்மன் விளக்கு போன்றவற்றை ஏற்றினாலும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அகல் விளக்காவது பூஜையில் எரிய வைக்க வேண்டும். அதே போல் தலைவாசலி இரண்டு அகல் விளக்குகளை இருபுறம் வைத்து இரண்டு திரிகளை போட்டு தீபத்தை வந்து எரிய விட வேண்டும். இது எதுக்குன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும், கடன் தொல்லை தீரும். அந்த ஐதீகத்துக்காக தான் இந்த மாதிரி பண்ண சொல்கிறேன். அப்புறம் மாலை ஆறு மணிக்கு மேல் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. அதே போல் கடன் நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் தொகையிலேருந்து ஒரு பகுதியை இந்த தினம் ஆறு மணிக்குள் கொடுத்து விட்டுறணும். இதனால் விரைவில் கடன் அடையுங்கிற ஒரு ஐதீகமும் சொல்லப்படுது.
இது போல் எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய இந்த ஆனி மாத பௌர்ணமியை மீன ராசிக்காரங்க தவற விட்டு விடாதீங்க. சக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமியை பயன்படுத்தி உங்களோட லைஃப்பில் வந்து முன்னேறுங்க. இதுதான் பௌர்ணமி பலன். இப்போ உங்களோட ராசிக்கு வந்து பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக சொல்ல போகிறேன். மீனராசி புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்குங்கிற விஷயங்களை பார்க்கலாம். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பௌர்ணமியிலிருந்து அனைத்து கிரக சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகம் தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கு. அதில் பொருள் சேர்க்கை உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் சஞ்சாரம் இடமாற்றத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியம் தாமதப்படுகிறதோ என்ற கவலை உண்டாகும். அந்த கவலை உண்டாகும் போது அதை பற்றி கவலையே படாமல் என்ன காரியம் தடைப்பட்டாலும் அதுக்கு காரணம் இருக்குங்கிறத புரிந்து செயல்படுங்க. இரவில் நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியது வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த பௌர்ணமியிலிருந்து எதிர்பார்த்ததை விட குறைவான லாபமானது கிடைக்கும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எப்போதுமே பிஸியாக இருக்கிற மாதிரி உங்களை பார்த்துக்குங்க. செலவுகள் கூட அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்குங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அதில் கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கை வந்து தேவை. மெயினாக கடன் விவகாரங்களில் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். பொறுப்புகள் உத்தியோகத்தில் கூட கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து குடும்பஸ்தானத்தை அதன் அதிபதி செவ்வாயே அலங்கரிக்கிற மாதிரி பௌர்ணமி இருக்க போகுது. இந்த பௌர்ணமி அந்த மாதிரி இருக்கிறதுனால இனி குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தம் உங்களுக்கு நீங்கும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில் நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடெல்லாம் பூர்த்தியாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவு உங்களுக்கு கூடும். விருந்தினருடைய வருகை இருக்கும். ஸோ ஆக மொத்தம் உங்களோட குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குதூகலம் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு பயணம் செல்ல வாய்ப்பு நேரிடலாம். எடுத்த வேலையை செய்து முடிக்க கால தாமதமாகலாம். வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்கணும். அப்படி உழைச்சினிங்கன்னா அந்த எடுத்த வேலை தாமதமாகிறது கொஞ்சம் சரியாகும். இது பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களால் இருந்து வந்த தொல்லைகள் தானாக விலகும். கண்கள் உபத்திரம் ஏற்படாமல் இருக்க கண்கள் விஷயத்தில் கவனம் தேவை. கலைத்துறையில் இருக்கிறவங்க உடலில் கண்களில் கவனமாக இருக்கணும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் கடமைகளை சரிவர செய்தீங்கன்னாவே இந்த பௌர்ணமியில் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அறிவாற்றலும் செயல்திறமையும் கூடும். உழைப்பு வீண் போகாது. உழைப்பு வீண் போகாது அப்படிங்கிறப்பயே வந்து நீங்கள் எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்படுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு ஃபைனலாக கல்வியில் வெற்றி பெற இந்த பௌர்ணமியிலிருந்து கூடுதல் நேரம் பாடங்கள் படிக்கிறது நல்லது.
நீங்கள் நார்மலாக படிக்கிறத விட எக்ஸ்ட்ரா கூடுதல் நேரம் படிக்கணும். பொறுப்புகள்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செய்யணும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நுணுக்கங்களோடு செயல்படும்போது உங்களுக்கு நீங்கள் நினைத்தது நடக்கும். ஸோ இதுதாங்க பலன்களாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலனை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பௌர்ணமி பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.